அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Wall Street Journal பத்திரிகை மற்றும் ரூபர்ட் மர்டோக் உள்ளிட்ட அதன் உரிமையாளர்கள் மீதும் பத்து பில்லியன் டாலர்கள் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலியல் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்ட நிதியாளர் ஜெஃப்ரி எப்ஸ்டைனின் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்து செய்தியில் ட்ரம்பின் பெயர் பாலியல் ரீதியாக தூண்டும் ஓவியம் மற்றும் அவர்கள் பகிர்ந்து கொண்ட ரகசியங்கள் இருந்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை குறிப்பிட்டிருந்தது. இருப்பினும் இது போலியான செய்தி என்று தெரிவித்து ட்ரம்ப் தமது வழக்கை தாக்கல் செய்துள்ளார். மியாமி கூட்டாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் பத்திரிகையின் தலைமை நிர்வாகி ராபர்ட் தாம்சன் மற்றும் இரண்டு செய்தியாளர்கள் உட்பட பலர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். அவர்கள் தம்மை அவதூறு செய்ததாகவும் தமக்கு மிகப்பெரிய நிதி மற்றும் நட்பெயருக்கு தீங்கு விளைவித்ததாகவும் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக எப்ஸ்டைன் சிறுமிகளை பாலியல் ரீதியாக தகாத முறைக்கு உட்படுத்தியதில் அவரது பங்கு தொடர்பான ஐந்து கூட்டாட்சி குற்றச்சாட்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தண்டிக்கப்பட்டார். இந்த நிலையில் எப்ஸ்டைன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நியூயார்க் சிறைச்சாலையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.